பெகாசஸ் மென்பொருள் மூலம் அதிமுக தலைவர்களின் செல்போன்கள் ஒட்டு கேட்கப்படுவதாக அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இஸ்ரேலில் இருந்து நாற்பது கோடி ரூபாய்க்கு பெகாசஸ் போன்ற புதிய மென்பொருள் வாங்கப்பட்டு உளவுத்துறை மூலம் அதிமுக தலைவர்களின் செல்போன்கள் ஒட்டு கேட்கப்படுகிறது என்றும் இதுகுறித்து தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஒரு புதிய ஒரு சாப்ட்வேரை ஒன்று வாங்கி அதிமுகவுடைய தலைவர்களுடைய டெலிபோனை ஒட்டு கேட்கிறார்கள். இதான் புகார். அதாவது பெகாசஸ் என்று சொல்லப்படுகிறது போல ஒரு புதிய சாப்ட்வேரை இஸ்ரேல்ல இருந்து ரூபாய் நாற்பது கோடி ரூபாய்க்கு இறக்குமதி செய்ததாக சொல்றாங்க. ஹைலி பிளேஸ்டு பீப்புள் எங்களுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. அந்த நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த புதிய சாப்ட்வேர் மூலமாக அதிமுகவுடைய முன்னணி தலைவர்கள், அவங்களுடைய கார் டிரைவரு, அவருடைய உதவியாளர்கள் போன்லாம் ஐபோன்கள் டேப் செய்யப்படுகிறது. அவ்வாறு டேப் செய்து அதிமுகவுடைய மூவ்கள், அதாவது அதிமுக தேர்தலில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி செட் பண்றாங்க, என்னென்ன மூவ் பண்றாங்க அதிமுக என்பதை தெரிந்து கொண்டு அதை முதலமைச்சருக்கு சொல்றாங்க. ஒரு முதலமைச்சருக்கு தன் நாட்டில் என்ன நடைபெறுகிறது என்பதை சொல்ல வேண்டிய பொறுப்பு உளவுத்துறை தலைவருக்கு இருக்கு, தவறில்லை. ஆனா டெலிபோனை ஒட்டு கேட்பது என்பது மிகப்பெரிய குற்றம் இந்தியால.